இங்க பாருங்க, இனிமே உங்க அம்மாவை என்னால பாத்துக்க முடியாது. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு ஃபுல்லா மூத்திரம், வீடு நாரி போய் கிடக்குது. இப்பதான் கிளீன் பண்ணிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்கேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த மூத்திரத்தை அள்ளி அள்ளி ஏன் உடம்பு கெடுது, எப்ப உடம்பு கெடுது? அப்பா சாமி, என்னால சுத்தமா முடியல. நல்ல விதமா சொல்றேன், கேட்டுக்கங்க. இந்த கிழவிய பாத்துக்கிறதுக்கு ஒரு வேலைக்காரிய போடுங்க. அப்படி இல்லையா அனாத ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போய் அவளை சேர்த்து விடுங்க.
என்னடி சொன்ன? அநாத ஆசிரமத்தில் சேர்க்கணுமா? போட்டேன்னா அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிருவேன்.
அடிக்காத ஐயா, வேணாம் ஐயா.
போ, வெளியில போ. உங்க அம்மாவா இருந்தா அப்படி சொல்லுவியாடி நாயா? சொல்றி, மனசாட்சி இல்லாதவள. இன்னொரு வாட்டி அநாத ஆசிரமம் கிநாத ஆசிரமம் சொல்லி பாரு, சாவடிச்சிருவான் உன்னை. உனக்கு என்ன வயசே ஆகாதா? மிசினா நீ இப்படி செத்து போயிடுவேன் என்ன? எல்லாருக்கும் ஒரு நாள் வயசாகும். தோ இந்த மாதிரி ஒரு நாள் படுத்தா ஆகணும். நாளைக்கு நீ வயசாகி நீ படுப்பல்ல, அப்போ உன் புள்ள அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஒன்னு அநாத ஆசிரமத்துல சேர்க்கணும். அப்பதான் தெரியும். திருந்தவே மாட்டே நீ எல்லாம். ஏன்டி இப்படி உயிரை எடுக்கிற? ஒரு நாள் கூட நிம்மதியே கிடையாது.
போறேன், நீயே அவங்கள பாத்துக்கோ. வாடா போலாம்.
போடி, என்ன பாக்குற? போடி போ.
அம்மா போகாதம்மா, அம்மா
மண்ணா எங்க அம்மா எனக்கு பாத்துக்க தெரியாது.
என் கண்ணு, அம்மா நீ போகாதம்மா, என் செல்லமே நீ.
போடி.